வடக்கு மாகாணத்தில் அண்மை காலமாக ஒழுக்கம் சீர்குலைந்து போயிருக்கிறது. பல்வேறு பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்ற வருத்தம் பல பேருக்கு இருக்கிறது. குறிப்பாக சிறுவர்கள் மீதான பாலியல் துஷ்பிரயோகங்கள், பெண்கள் மீதான பாலியல் துஷ்பிரயோகங்கள் பல உறவுகளால், தெரிந்தவர்களால், ஏன் பொது இடங்களில் வைத்து அவர்களோடு பழகுபவர்களால் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக ஒரு சில சம்பவங்கள் இப்படி பாடசாலைகளில் இடம்பெற்று வந்ததை பற்றி பார்க்கிறோம். கிளிநொச்சியில் ஒரு பாடசாலையில் 16 சிறுவர்கள் ஓரின சேர்க்கை ஆர்வம் கொண்ட ஒரு ஆசிரியர் ஒருவரால் தொடர்ச்சியாக பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது மிக அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக வெளியாகி இருக்கிறது. ஆரம்பத்திலே இந்த சம்பவம் பற்றி பல்வேறு முறைப்பாடுகள் வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் யாரும் இது பற்றி கண்டுகொள்ளவில்லை என்று அங்கே உள்ள பெற்றோர் மற்றும் அந்த மாணவர்களை சார்ந்தோர் ஆகியோர் இப்பொழுது கடும் கோபத்திலே இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஆராயப்பட்ட வேளையில் பல்வேறு விடயங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, இப்போது போலீசாரிடம் இந்த முறைப்பாடுகள் கடந்த வாரங்களிலேயே தெரிவிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் குறிப்பிட்ட அந்த பாடசாலையிலே உடற்பயிற்சி ஆசிரியராக இருக்கின்ற சிற்றூழியரான ஒருவரை கைது செய்யாமல் அவர் மீதான நடவடிக்கைகள் எடுக்காமல் இந்த முறைப்பாடுகளை செய்த 16 சிறுவர்களையும் குற்றவாளிகள் போல நடத்துவதாக முறையிடப்பட்டுள்ளது. இது குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் இப்பொழுது முறையிட்ட பிறகு அவர்கள் இந்த நடவடிக்கையை தங்கள் கரங்களிலே எடுத்து போலீசாரிடம் விசாரித்த வேளையில் போலீஸ் அதிகாரி இந்த நடவடிக்கைகள் குறித்து தாங்கள் உரிய நடவடிக்கைகள் எடுப்பதாக இப்பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அந்த நாளில் யாழ்ப்பாண பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இணைப்பாளர் டி கனகராஜிடம் அந்த விளையாட்டு பயிற்றுனர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற உறுதிமொழியை வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட விளையாட்டு பயிற்றுனர் 16 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தது பற்றி முறைப்பாடுகள் முன்பு போலீசாரிடம் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தன. இந்த சிறுவர்கள் அத்தனை பேரும் 10 தொடக்கம் 13 வயதுக்குட்பட்டவர்கள். அவர்களது நடத்தைகளிலே பல்வேறு மாற்றங்கள், அதுபோல அவர்கள் அண்மை காலமாக கல்வியிலே திடீர் பின்னடைவு அவதானிக்கப்பட்டதை அடுத்து அவர்களை பற்றி விசாரித்த வேளையில் குடும்ப அங்கத்தவர்களாலும் பாடசாலை ஆசிரியர்கள் ஒரு சிலராலும் இந்த போலீசாரில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் போலீசார் கடந்த புதன்கிழமை பாடசாலைக்கு சென்ற வேளையில் போலீசார் சிறுவர்களை மாலை 4 மணி வரை வகுப்பறை ஒன்றில் அடைத்து வைத்ததாகவும் அவர்களை போலீஸ் வாகனத்திலே போலீஸ் நிலையம் வரை கொண்டு செல்ல முற்பட்ட போது சிறுவர்கள் பயத்தில் அழுததாகவும் கண்டவர்கள் தெரிவிக்கின்றார்கள். உண்மையில் சிறுவர்களை இப்படியாக விசாரிக்க முடியாது, போலீஸ் வாகனங்களில் ஏற்ற முடியாது. அது உண்மையில் சிறுவர்களது உரிமைகளை மீறுகின்ற செயற்பாடு என்பதை அந்த போலீசார்கள் அறிந்திருக்கவில்லை போலும். மாலை 4 மணி வரை அந்த நாளில் அந்த சிறுவர்கள் இவ்வாறு உணவில்லாமல் தொடர்ச்சியாக பாடசாலையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது அவர்களது மனநிலையில் மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்க கூடும். பெற்றோர் இதன் காரணமாக கோபப்பட்டு போலீசாரோடு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுபோல இந்த போலீசாரின் நடவடிக்கைகள் தங்களுக்கு சந்தேகத்தை தருவதாக பெற்றார் மனித உரிமை ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். சிறுவர்கள் மீது அழுத்தம் கொண்டு வரப்பட்டு அவர்கள் மீது பயத்தை வேண்டுமென்றே போலீசார் ஏற்படுத்துகிற வேளையில் தாங்களாக இந்த வழக்கு விசாரணைகளிலிருந்து பெற்றோரும் குறிப்பிட்ட மாணவர்களும் விலகிக் கொள்வார்கள் என்பதே போலீசாரின் நடவடிக்கை நோக்கமாக இருக்குமோ என்று பெற்றோர் சந்தேகப்படுகிறார்கள். எனவே இப்போது மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த நடவடிக்கையை தாங்கள் பொறுப்பெடுத்து உரியவர் அந்த குற்றவாளி என்று கருதப்படுகின்ற சந்தேக நபர் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பது தங்களால் வலியுறுத்தப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பற்றி அரசியல்வாதிகள், மக்கள் பிரதிநிதிகளும் தங்களது குரலை எழுப்ப வேண்டும் என்று பெற்றோர் மற்றும் அந்த மாணவர்கள் சார்ந்த நலன் விரும்பிகள் தங்களுடைய ஆவலை தெரிவித்திருக்கின்றார்கள். இது பற்றி உரியவர்கள் கவனிப்பார்களா என்பதை நாங்களிடம் தொடர்ந்து அவதானித்திருப்போம். இப்படியான விடயங்கள் செய்திகளாக நாங்கள் சில வழிகளில் கடந்து சென்று விடுகிறோம். அதை பற்றி ஃபாலோ அப் வந்து இருப்பதில்லை. இதை பற்றி நாங்கள் தொடர்ந்து அவதானிப்போம்.